வேளாண் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் இயற்கை உலகம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மீன் அமிலம் கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கு மாற்றாக முருங்கை கீரையை வச்சு முருங்கை அமிலம் எப்படி தயார் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது தயார் பண்ணுறதுக்கு மூணு பொருட்கள் தேவை. அதாவது முருங்கை கீரை, இந்த முருங்கைக்கீரையை சிறிதளவு தண்ணி சேர்த்து ஒரு கெட்டியான அளவுக்கு நம்ம கரைச்சி வச்சுக்க போகிறோம். இது கூட நாட்டு சர்க்கரை, அதாவது கரும்பு சர்க்கரைன்னு சொல்லுவாங்க, நாட்டு சர்க்கரை, அதுக்கப்புறம் நல்லா கனிந்த பழ வகைகளில் ஏதாச்சும் ஒன்று. நான் நேந்திரம் பழம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த நேந்திரம் பழத்தை நம்ம தோல் உரிச்சிட்டு நல்லா மசிச்சு வச்சுக்க போகிறோம். எதுக்காக இதை வந்து நல்லா மசிச்சுக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இந்த ஒவ்வொரு இதையும் ஒரு ஒரு லேயராக வந்துட்டு போட போகிறோம். அப்போ அந்த ஒவ்வொரு லேயர்லேயும் வந்துட்டு இந்த பழம் வந்துட்டு போடணும். அதுக்காக நல்லா மசிச்சு வச்சுக்க போகிறோம். எதுக்காக இந்த பழங்கள் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, நம்ம இந்த தயார் பண்ணக்கூடிய இந்த முருங்கை அமிலத்தில் நிறையா நுண்ணுயிர்கள் வரும். அந்த நுண்ணுயிர்கள் வளர்கிறதுக்கு உணவு தேவை. அந்த உணவு வந்துட்டு இந்த கனிந்த பழங்கள் இருக்கிற வேஸ்ட்டை வந்துட்டு அந்த நுண்ணுயிர்கள் சாப்பிட்டு நல்லா பெருகும். அப்போ வந்துட்டு அந்த முருங்கை அமிலத்தோட ரிசல்ட் வந்துட்டு நமக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு முருங்கை அமிலம் தயார் பண்ண போகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்துக்க போகிறோம். நான் கொஞ்சமாக தான் வந்துட்டு தயார் பண்ண போகிறேன். அதனால் சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்திருக்கேன். இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த அரைச்சி வச்சுருக்க அந்த முருங்கை கீரையை வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு லேயராக போட்டுக்க போகிறோம். எல்லாமே வந்துட்டு ரொம்ப தின் லேயராக இருந்தால் போதும். அதாவது இந்த முருங்கைக்கீரை மட்டும் ஒரு ஓரளவுக்கு பெரிய லேயராக போடணும். அதுக்கு மேலே இந்த நாட்டு சர்க்கரை வந்துட்டு ஓரளவுக்கு லைட்டாக தூவி விட்டால் போதும், நிறைய போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாட்டு சர்க்கரை போட்டதுக்கப்புறம் இந்த மசிச்சு வச்சுருக்கிற வாழைப்பழத்தை நம்ம அதுக்கு மேலே போட போகிறோம். இதை வந்துட்டு எப்படின்னா ஒன் பை ஒன் லேயராக போட போகிறோம். அப்போனா தான் நமக்கு வந்துட்டு எல்லா நுண்ணுயிர்களுக்கும் வந்துட்டு இந்த உணவானது சரிசமமாக கிடச்சி இதில் நுண்ணுயிர் பெருக்கம் வந்துட்டு ஒரு சீராக நமக்கு கிடைக்கும். உங்கள் எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், மீன் அமிலம் அளவுக்கு இதில் ரிசல்ட் இருக்குமா அப்படின்னு. கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம பசுந்தழையை பயன்படுத்துகிறனால இதில் தழைச்சத்து அதிகமாகவே இருக்குது. நம்ம நார்மலாக கடையிலிருந்து வாங்கி பயன்படுத்தக்கூடிய யூரியாவில் இருக்கிறத விட பல மடங்கு இதில் தழைச்சத்து அதிகமாக இருக்குது. செடிகளுக்கு தேவையான அமிலோ அமிலம் இந்த முருங்கை அமிலம் நம்ம தயாரிக்கிறதுல ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது ஃபோட்டோசிந்தசிஸ், தாவரங்களுக்கு தேவையான ஃபோட்டோசிந்தசிஸை அதிகப்படுத்தி கொடுக்குது. இதனால் செடிகளுக்கு தேவையான புரதம் கிடச்சி இந்த செடி நல்லா பசுமையாக வளர்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுது.
இந்த மாதிரி பாட்டில் ஃபுல்லாக நம்ம எல்லாத்தையும் ஒன் பை ஒன் லேயராக போட்டுட்டு, அதாவது அடிப்பகுதியில் முருங்கை அந்த அரைச்சதை வச்சுட்டு திருப்பி மறுபடியும் மேலே முடிக்கிறப்போ நம்ம எதை வச்சு முடிக்கணும் அப்படின்னா அதே முருங்கைக்கீரை, கீழேயும் முருங்கைக்கீரை மேலேயும் அந்த முருங்கைக்கீரை அரைச்சதை வச்சுட்டு இடையில வந்துட்டு இந்த நாட்டு சர்க்கரை பழம் இது எல்லாத்தையும் வந்துட்டு ஒன் பை ஒன் லேயராக வைக்கணும். நம்ம எல்லாத்தையும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதை வந்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வெயில் படாத இடத்துல வச்சிடணும். அதாவது ஒரு குளிர்ந்த இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா இதில் நுண்ணுயிர்கள் நல்லாவே வளர்ந்துரும். இந்த நுண்ணுயிர்கள் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா ஒரு லிட்டருக்கு பத்து எம்எல் அப்படிங்கிற வீதத்தில் தண்ணியில் கலந்து வடிகட்டி ஸ்ப்ரேயரில் எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். அதாவது பூச்செடி, காய்கள் தரக்கூடிய செடிகள் எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.